வணக்கம் உறவுகளே. எமது இலங்கை திருநாடு எண்ணிலடங்காத இயற்கை அம்சங்களை கொண்ட ஒரு அழகிய தீவாகும். ஆறுகள், மலைகள், நீர்வீழ்ச்சிகள், அழகிய கடற்கரைகள், புராதன கட்டிட அமைப்புகள், சுற்றுலா தலங்கள் என பல அழகியல்களை தன்னகத்தே கொண்டுள்ளது எம் நாடு. இலங்கை மக்களுக்கு விவசாயம் மற்றும் கைத்தொழிலே முக்கிய வருமானமீட்டும் தொழிலாக காணப்படுகின்றது. குறிப்பாக இலங்கையின் விவசாயம் பல நூற்றாண்டு கால வரலாற்று பாரம்பரியத்தை கொண்டது. குளங்கள், ஆறுகள், நீர்த்தேக்கங்கள் போன்ற நீர்நிலைகளை முதன்மையாக கொண்டே இங்கு விவசாயமானது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. ஆனால் எமது யாழ்ப்பாணத்தில் ஆறுகள், குளங்கள் போன்ற எந்தவித நீர்நிலைகளும் பெரிய அளவில் இல்லாத காரணத்தினால் நிலத்தடி நீரை நம்பியே விவசாயம் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றார்கள் எம் விவசாயிகள். முறையான நீர்முகாமைத்துவம் இல்லாவிடின் இன்னும் சில ஆண்டுகளில் யாழில் நிலத்தடி நீரானது முற்றாக இல்லாமல் போகும் என்பதில் எவ்விதமான மாற்றமும் இல்லை. நிலைமை இவ்வாறிருக்க நம் விவசாயிகள் பயிர்ச்செய்கைக்கு பயன்படுத்தப்படும் பாரியளவிலான நீரை விரயமாகாத வகையில் முறையான நீர்ப்பாசன திட்டங்களுடன் செயற்பட்டு வரும் ஒருவர் தொடர்பான காணொளியே இது.
நாங்கள் வளர்ந்த சூழ்நிலை வந்து தோட்டங்களோட தான். அப்பாவோட செய்த தோட்ட அனுபவங்கள்லாம் என் ஃபஸ்ட் யூனிவர்சிட்டி. நான் வவுனியாவில் ஸ்கூல் ஆஃப் அக்ரிகல்ச்சரில் டிப்ளமா முடிச்சுதான். இப்போ அங்கே வந்து நான் செய்த அந்த ரெஜிஸ்ட்ரேஷனை வந்து ஸ்ப்ரிங் இரிகேஷன் சம்மந்தமாக ஈல்டில் வந்து என்னென்ன டிஃப்ரெண்ட் பண்ணுதுன்ற ஒரு 5 வகையான பயிர்களை எடுத்து ஒரு சின்ன ரிசர்ச் மாதிரி செய்தது. 2010-11 வந்து இந்த இந்தியன் டிவி ப்ரோக்ராம் உண்டு, பொன்விளையும் பூமி என்று. அதுல எல்லாம் நிறைய அட்வான்ஸ் அக்ரிகல்ச்சரை செய்வினம். இந்த அப்பைக்கிலே 2010ஆம் ஆண்டு சப்சர்ஃபஸ் இரிகேஷன் சம்மந்தமாக நிலத்துக்கு கீழே பைப்பை தாட்டு அதுலேருந்து இரிகேட் பண்ணுறது, இந்த கரும்பு வேலைக்கெல்லாம் அப்படி செய்வாங்க. அப்போ அதனால எனக்கு ஒரு ஐடியா இருந்தது, இந்த எப்படியான டெக்னாலஜியை வந்து நாங்கள் எங்களோட மக்களுக்கு எங்களோட நிலத்துக்கு நாங்கள் கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்குரிய ஒரு சிஸ்டம் தான் இந்த மைக்ரோ இரிகேஷன் சிஸ்டம்.
எமது எண்ணங்களை ஒரு வியாபாரமாகவோ வணிகமாகவோ மாற்றும் போது அதற்கான வாய்ப்புகளும் முறையான திட்டமிடலும் அது தொடர்பான அறிவுமே குறித்த வியாபாரத்தையோ வணிகத்தையோ வெற்றிகரமானதாக மாற்றும்.
என்னோட ஐடியா மட்டும்தான் இருந்தது, ஒன்லி ஐடியா, இப்படி செய்யலாம் என்று. நிறுவனத்தை ஆரம்பிக்கணும்னா எங்களுக்கு வியாபாரம் வேணும். இப்போ எங்கள்கிட்ட இருக்கிற அந்த டெக்னாலஜி இல்லாட்டி எங்கள்கிட்ட இப்படி ஒரு ஐடியா இருக்குன்றதை அவை நம்பணும். விவசாயிகளோட கதை கேட்கல, அவைகளை சந்தி கேட்கல, இப்படி ஒரு டெக்னாலஜி இருக்குது, இப்படி ஒரு செய்து பார்ப்போம், இப்படி இப்படி என்னென்ன மாதிரி செய்யலாம், இப்படி செய்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ இவ்வளோ கோஸ்ட் வரும், பிறகு நீங்கள் கண்டினியூவாக செய்யக்கல, உங்களுக்கு பிறகு ரெண்டாம் தரம் செய்யக்கல இல்லை மூன்றாம் தரம் செய்யக்கல, அது ஃப்ரீ உங்களுக்கு. ஏன்னா அதை வந்து இந்த முதல் திறமை நீங்கள் அதை காசு எடுத்துடுவீங்க இன்றைக்குல. அப்படி அக்செப்ட் பண்ணி அக்செப்ட் பண்ணி தான் வந்து நண்பர்கள் இருக்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸ். அப்போ அவையோட சில மோட்டிவேஷன் சப்போர்ட்ஸ், மற்றது என்னுடைய மனைவியோட சப்போர்ட்ஸ். ஆரம்பத்தில் உண்மையில் என்னுடைய ஆரம்ப முதலீடு வந்து மனைவிட ஒரு தங்கம்தான், அதை வச்சு தான் நான் ரெண்டு ஆரம்பமே ஆரம்பித்தது. இப்படி கொஞ்சம் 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 கொஞ்சமாக ஆம வேகம்தான், முயல் வேகம் இல்லை. அது இப்போ என்னை வந்து ஒவ்வொரு நாளும் அதை மோட்டிவேட் பண்ணி கொண்டே இருக்கும். இப்போ என்னென்றால் எப்பயுமே என்னை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை செய்யணும். பிடிச்ச விஷயத்தை செய்யக்குள்ள எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் எங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக தெரியாது. சிம்பிளாக அதை அங்கே மூவ் பண்ணி கொண்டு போகலாம்.
நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த பூமி பந்தில் கிட்டத்தட்ட 2/3 பங்கு நீரால் சூழப்பட்டே காணப்படுகின்றது. அதிலும் 98% உவர் நீரே. எஞ்சியிருக்கும் 2% நீரே இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய 810 கோடி மக்களின் அன்றாட தேவைகளுக்கும் பயன்படுத்தக்கூடிய நீராக இருக்கின்றது. ஆனால் பாரிய வாகனங்களின் உற்பத்தி, குளிர்பானங்களின் உற்பத்தி போன்ற செயற்பாடுகளால் இந்த குடிநீரின் சதவீதமானது நாளுக்கு நாள் குறைவடைந்து செல்கின்றது. இதனால் நீரை வினைத்திறனாக பயன்படுத்த வேண்டியது அவசியமாகின்றது. அதுவும் யாழ்குடா நாடு நிலத்தடி நீரை மட்டுமே நம்பியிருப்பதால் முறையான நீர் முகாமைத்துவம் எமக்கு இன்றியமையாத ஒன்றாகும்.
வடமாநிலத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக யாழ்ப்பாணம். இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்து எங்களுக்கு ரீசார்ஜ் வாட்டர் கீழே சுண்ணாம்பு லைம் ஸ்டோன் நிறைய இருக்கிறபடியால் அதில் ரீசார்ஜ் வாட்டர் தான் எங்கள் நிலத்தடி நீர் வந்து நிறைய சேமிக்கப்படுது. இந்த நிலத்தடி நீர் வந்து கடல் நீரை வந்து அப்படியே வெளியே தள்ளி கொண்டு போகுது, என்ன அப் பண்ணி கொண்டு போகுது. அப்போ இந்த நீரைத்தான் நாங்கள் பயன்படுத்தணும் விவசாயத்துக்கு. அப்போ நாங்கள் காலகாலமாக நாங்கள் இந்த விவசாயத்துக்கு எங்கள் நிலத்தடி நீரைத்தான் பயன்படுத்தி கொண்டு வரோம். ஆனாலும் நிலத்தடி நீரை வந்து நாங்கள் விரயமாக்குறது கூட. இப்போ ஒரு பயிரின் தேவைக்கு அதிகமான நீரை வந்து விடுறோம். பிறகு அது ஒரு குறிப்பிட்ட 2-3 நாளால் வந்து அந்த பயிர் வந்து வாடல் நிலைக்கு போய்க்கல, தண்ணின் அளவு குறையுது. ஆனால் அந்த இரிகேஷன் சிஸ்டத்தில் வந்து நாங்கள் எங்களுக்கு தேவையான நீரை தேவையான அளவுக்கு நாங்கள் அந்த தாவரங்களை கொடுக்கல, அதில் வந்து எங்களுக்கு சக்ஸஸ் இருக்குது. மற்றது இந்த நிலத்தடி நீரை மட்டுமே வச்சு நாங்கள் செய்யலாம். அடுத்தது இப்போ நாங்கள் கொஞ்சம் இன்னும் ஃபியூச்சரில் வந்து இப்போ என்னென்றால் இப்போ சனத்தொகை வந்து அதிகரிக்கத்தான் போகுது. ஆனால் விவசாய நிலங்கள் சுருங்க போகுது. சரிதானே? இப்போ போய் பார்க்கலாம் நீங்கள், நிறைய நிறைய விவசாய நிலமாக இருந்தது. இப்போ ஒரு 4-3 வருஷத்துக்கு முதல் இருந்த விவசாய நிலங்கள் எல்லாமே இப்போ பில்டிங்காக வந்து ஒன்று இருக்குது. செம்மண் பூமி, நல்ல நிலம், நல்ல வளமான நிலங்களை வந்து நாங்கள் என்ன செய்கிறோம், கட்டடங்களை கட்டி அந்த நிலத்தை வந்து வீணாக்குறோம். இப்போ இது வந்து இப்போ இவன் நாங்கள் இப்போ நாங்கள் சில சாமானை வந்து இம்போர்ட் பண்ணுற மாதிரி நான் கொஞ்ச காலத்தில் சில உணவுகளையும் நாங்கள் இம்போர்ட் பண்ண வேண்டி வரும். அந்த கட்டத்துக்கு போய்கொண்டிருக்கைகளே நாங்கள் எங்களோட வளங்களை பாதுகாக்கிறோம். அதில் மிக மிக முக்கியம் நீர் தான். அந்த நீரை வந்து நாங்கள் சரியான முறையில் அதை முகாமைத்துவம் செய்யாட்டி எங்களுக்கு வழி எதிர்காலத்தில் நிறைய பிரச்சனை வரும்.
ஒரு வியாபாரத்தை மேற்கொள்ளும் போது ஏற்படுகின்ற சவால்களும் பிரச்சனைகளும் எண்ணிலடங்காதவையாகும். அவற்றை சமாளித்து தொடர்ச்சியாக குறித்த வியாபாரத்தை கொண்டு செல்வதென்பது அவ்வளவு இலகுவானதல்ல. ஆனால் இப்படியான சவால்களிலிருந்து எமக்கான வாய்ப்புகளை இனம் கண்டு குறித்த வியாபாரத்தை தொடர்ச்சியாக நடத்துபவரே வெற்றிகரமான முயற்சியாளராக மாறுவார்.
எனக்கு இந்த ஆக்சிடென்ட் பட்டு ஒரு முள்ளந்தண்டு வருத்தத்தால் ஒரு 6 மாதத்துக்கு மேலே, உண்மையாக அதில் ஒரு 3 மாதத்துக்கு மேலே என்னால் நடக்கவே இல்லாது. அந்த டைமில் நான் அந்த 3 மாதம் மெடிக்கல் எடுத்துக்கொண்டு பிறகு அங்கால நோ பேல இருந்தேன் நான். ஆனாலும் தொடங்கின அந்த சிஸ்டத்தை வந்து ஃபுல்லாக ரன் பண்ணி கொண்டு இருந்தேன். இந்த fuel crisis time, corona time நாங்கள் சர்வே பண்ணுறோம். அந்த முயற்சியை கைவிடாமல் நாங்கள் தொடர்ந்து அதை முன்னோக்கி நகர்த்தக்கல எங்களுக்குரிய ஒரு வழி இருக்குது. சில மெட்டீரியல் ஷார்ட்டேஜ், லோக்கலாக என்னத்தை பாவிக்கலாம், எப்படி எப்படி உள்ளூரில் கிடைக்கிற வளங்களை வந்து என்னென்ன நாங்கள் பயன்படுத்தலாம், யூட்டிலைஸ் பண்ணலாம்ன்ற ஒரு ஐடியா வந்து கொண்டு வந்தது இந்த கொரோனா. சாதாரணமாக நாங்கள் திறந்து வச்சிருக்கல வார ஆக்களை விட கொரோனா டைமில் வந்து நிறைய பேர் தேடி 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 வந்தவ, அண்ணா இது இருக்குதா, இது சாமான் எடுக்கலாமா, இல்லாட்டி இப்படியான ஒரு விவசாய ரசாயனம் எடுக்கலாமா, அல்லது நான் இந்த இயற்கையான சில பயோ ஃபர்டிலைசர்ஸ்கள் விற்கிறேன் நான், ட்ரைகோடோமா, சூடோமோனஸ், இந்த அப்படியான ஃபங்கஸ் பாக்டீரியாஸ் அப்படியானது இருக்குது. அதுகளுக்கெல்லாம் டிமாண்ட். பட் நாங்கள் ஆரம்பத்திலேயே ஒரு கன்செப்ட் இருந்தது ரெண்டா, இந்த கன்செப்ட் வந்து ஆர்கானிக்கில் வந்து நாங்கள் ஒரு ஒரு சக்ஸஸான ஒரு ஒரு ஆக்களை உருவாக்கணும் அப்படி இருக்கு. அப்போ முதல் இருந்த பிரசிடென்ட் கூட அந்த ஆர்கானிக் கன்செப்டில் வந்து மிகவும் அந்த கெமிக்கல்லாம் பேன் பண்ணி அப்படி இப்படி இருந்தார். இப்போ நானும் அது பொலிட்டிக்கலுக்காக இல்லை, ஆரம்பத்திலேயே தொடங்கி இந்த பிஸ்னஸை தொடங்கிக்கலேயே வந்து ஆர்கானிக் கன்செப்ட் இருந்தது. ஆர்கானிக்கில் வந்து மேக்சிமம் வந்து நாங்களுக்கு குறைஞ்ச அளவு கெமிக்கலை பாவிக்கணும், பாரிய லெவலில் வந்து ஆர்கானிக்கை மோட்டிவேட் பண்ணுறது தான். எல்லாமே வந்து இயற்கை தான். அடுத்தது வந்து நாங்கள் ஒரு தண்ணி கொடுக்குற வேலைன்றது, வாட்டரிங்கன்றது ஒரு பிளெஸிங்கான ஒரு வேலை. ரெண்டா நாங்கள் ஒரு உயிருக்கு நாங்கள் நீரை வழங்குறோம், சரிதானே? ஒரு தாவரத்துக்கு தண்ணியை விடுறோம். அப்போ அது அப்படின்றக்குள்ள அப்படியான சில மோட்டிவேஷனை வந்து எனக்குள்ள நான் வச்சிருக்கிறேன். அப்போ அந்த மோட்டிவேஷனால நான் ஒன்று எப்பயுமே இது என்ன நடந்தாலும் அதை ஃபீல் பண்ணுறேன் இல்லை.
சிறிதளவில் மேற்கொள்ளப்படும் பயிர்ச்செய்கைகளுக்கும் எமது பாரம்பரிய நீர்ப்பாசன முறை ஏதுவானதாக இருந்தாலும் பாரியளவில் செய்யப்படும் பயிர்ச்செய்கைகளும் இந்த முறை சாத்தியமற்றதாகவே காணப்படுகின்றது. சொட்டு நீர்ப்பாசன முறை மூலம் குறித்த பயிர்ச்செய்கையை மேற்கொள்வோமேயானால் நீர் விரயமாகாமல் நீர்ப்பாசனம் செய்வதோடு பயிர்களுக்கு தேவையான நீரை வழங்கி உச்ச விளைச்சலையும் பெற்றுக்கொள்ள முடியுமாக இருக்கும்.
மைக்ரோ இரிகேஷன் சிஸ்டத்தில் வந்து நாங்கள் ஒரு பெரிய லெவலில் லார்ஜ் ஸ்கேலில் ஒரு ஃபார்மிங்கை செய்யக்கல எங்களுக்கு அதில் வந்து நிறைய பெனிஃபிட் இருக்குது. 10 ஏக்கர், 20 ஏக்கர், 30 ஏக்கர், 40 ஏக்கர் அப்படியான பெரிய நிலப்பரப்புகள் எங்கள்கிட்ட இருக்குது. அந்த நிலப்பரப்புகளை வந்து நாங்கள் ஃபுல்லாக டெவலப் பண்ணுறது என்றால் ட்ரெடிஷ்னலாக பாரம்பரிய முறையில் தண்ணி இறைக்கிற மாதிரி இறைக்கலாம். அடுத்தது அதுக்குரிய நீர் வளங்கள் கீழே வந்து ஒவ்வொரு நாங்கள் தண்ணியை வந்து நாங்கள் வெளியே எடுக்கல ஒவ்வொரு நீர் ஆகிறது அப்படியான பிரச்சனைகள் இருக்குது. இப்போ அப்படியான நிலங்களுக்கு வந்து நாங்கள் சிம்பிளாக எல்லா தாவரங்களையும் வந்து நாங்கள் இரிகேட் பண்ணலாம். குறிப்பிட்ட ஒரு டைமுக்குள்ள ஒரு தாவரத்துக்கு தேவையான நீரை வந்து நாங்கள் கொடுக்கலாம். ஒவ்வொரு தாவரத்துக்கும் ஸ்பெசிஃபிக்காக தனித்துவமான நீர் தேவைகள் இருக்குது. இப்போ ஓவராலாக அவரேஜை நாங்கள் பார்க்கல அதில் வாட்டர் ரிக்வயர்மெண்ட், அந்த நீரின் தேவையை வந்து நாங்கள் கொடுக்கலாம் இந்த மைக்ரோ இரிகேஷனில். அந்த தேவை ஒவ்வொரு நாளும் இப்போ நாங்கள் இப்போ எங்களுக்கு தண்ணி விட ஆகிக்க நாங்கள் தண்ணி குடிக்கிறோம். ஆனால் தாவரத்துக்கு தண்ணி தேவை என்ற வரைக்குள்ள நாங்கள் இப்போ தண்ணி அது எங்கே போய் ரூட் சோனால தான் எடுக்கணும். அப்போ அந்த இடத்துக்கு நாங்கள் தண்ணியை கொடுக்கல அவரோட க்ரோத் வந்து சரியாக இருக்குது. அடுத்து வந்து சீரான ஒரு வளர்ச்சி. மைக்ரோ இரிகேஷன் சிஸ்டத்தில் வந்து சீரான இப்போ பசலை போடுறதா இருக்கலாம், மற்றது அதுக்குரிய மருந்துகளை விடுறதா இருக்கலாம், மற்றது அதுக்குரிய நீரை பாய்ச்சுறதா இருக்கலாம். எல்லாத்தையும் வந்து நாங்கள் சீராக செய்யலாம். அதனால வந்து அதோட தாவரத்தின் வளர்ச்சியும் வந்து சீராக இருக்கும். குறிப்பிட்ட காலத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் மெச்சூர்ட், அதாவது அதோட முதிர்நிலை பருவத்துக்கு அது வரும். அப்போ எங்களுக்கு பெர்ஃபார்மும் அது அதே மாதிரி இருக்கும். அப்போ ஈல்டை வந்து நாங்கள் சிம்பிளாகவே அதிகரிக்கலாம் இந்த மைக்ரோ இரிகேஷன் சிஸ்டத்தில். அடுத்து லேபர் கோஸ்ட். இப்போ ஈவன் பரப்பு கணக்கில் நாங்கள் செய்யக்கல கூட இப்போ ஆட்களோட தேவை. இப்போ முதல் ரெண்டாள் நிறைய வேலையாட்கள் இருந்தவ, அடுத்தது இப்போ வேலையாட்களோட சம்பளம் கொடுக்கறது கூட பிரச்சனை இல்லை தோட்டக்காரருக்கு. ஆனால் வேலையாட்களை பிடிக்கிறது தான் பிரச்சனை. குறிப்பிட்ட டைமுக்கு இப்போ இன்றைக்கு தண்ணி இறைக்கணும்னா இன்றைக்கு இறைச்சே தான் ஆகணும். இறைக்கிறதுக்கு ஆட்களை பார்த்தா அவர் வேறு எங்கேயும் வேலைக்கு போயிடுவார். அப்போ இவன் இங்கே பார்த்தீங்கன்னா 2 தோட்டம் 3 தோட்டம் மட்டும் விடுபடும். வேலையாட்கள் ஆள தட்டுப்பாடு இருக்கிறபடியாக வேலையாட்களை வந்து பிடிக்கிற கஷ்டமாக அப்போ குறிப்பிட்ட நேரத்தில் அந்த வேலை விடுபடுது. சில நாளை வந்து அந்த ஃபார்மர்ஸ் வந்து அதாலே கூட நட்டப்படுறாங்க என்ன. அந்த மைக்ரோ இரிகேஷன் சிஸ்டம் ஈவன் இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக மொபைல் ஃபோனில் ஆப்ஸ்லேயே வந்துட்டுது, ஒன் ஆஃப் மற்றது கண்ட்ரோலிங் எல்லாமே வந்துட்டுது.
ட்ரிப் இரிகேஷன் முறை மூலம் நீரை மாத்திரமல்லாமல் தாவரத்துக்கும் அல்லது பயிருக்கு தேவையான உரத்தையும் சமனான அளவில் வழங்க முடியும்.
ஊடு பயிர் செய்கிறதுக்கும் ஊடு பயிர் செய்யாததுக்குமான தென்னை வளர்ச்சி வீதத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ ஊடு பயிர் செய்த இடங்கள்ல இருக்கிற தென்னைகள் வந்து ஒரு விகாரமான வளர்ச்சி அடையுது. அதே இடத்துல ஊடு பயிர் செய்யாத இடங்கள்ல வந்து ஈவன் நாங்கள் அதுக்கு தண்ணியை மட்டும் விட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் அதோட வளர்ச்சி வீதம் குறைவுதான். ரிப்ளிகேஷன் அதனால் பயன்படுத்திக்கல வந்து வீரியமான வளர்ச்சி வீதம் இருக்குது. அடுத்தது இப்போ நார்மலாக நாங்கள் எதிர்பார்க்குற வளர்ச்சியை விட குளுமையானது. அடுத்தது இப்போ தென்னையில் வந்து இலை அடைப்பாக வளர்றபடியாக இந்த இடையில இருக்கிற ஊடு பயிர்களுக்கும் ஒரு ஆறுதல், மண்ணுண்ட வெப்பநிலை அதிகரிக்கிறது, மற்றது அந்த ஈரப்பதனை பாதுகாக்கிறது. அந்த வேலையில் வந்து தென்னை உலையில் வந்து எங்களுக்கு செய்தார். மழை நீரை வந்து நாங்கள் கட்டாயம் சேமிக்கணும். இப்போ இங்கே வந்து நார்மலாக பரவலாக மழை வீழ்ச்சி கிடைச்சாலே எங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து லீச் அவுட், மணல் தானே ஈஸியாக வந்து கீழே தண்ணி வந்து போயிடும். அதை விட நாங்கள் இப்போ இங்கே வந்து இப்போ ஆதி காலங்களில் வந்து துறவுகள் இருந்தது. இப்போ துறவுகளும் ஒரு மழை நீர் சேமிப்பு தொட்டி மாதிரி தான். அது மழை பெய்கிற காலங்களில் நீரை தேவைக்கு அது கிரவுண்ட் வாட்டர், அதாவது நிலத்தடி நீரை வந்து கீழே ரீசார்ஜ் பண்ணி கொண்டே இருக்கும். அதே மாதிரி இங்கே பார்த்துருக்கலாம் நீங்கள், கால் வடிகாலம் இப்போ திட்டங்கள் இருக்குது. இப்போ இதில் கூட இப்போ காணியில் மேலதிகமாக வடிஞ்சு விடுற நீர் வந்து உண்டா வந்து அந்த பெரிய குழிக்குள்ளே இறங்கும். இறங்கி வந்து மழை நீர் சேமிக்கும். கட்டாயம் நாங்கள் மழை நீரை சேமிக்கணும். நாங்கள் தண்ணியை நாங்கள் காசு கொடுத்து வேண்டியலாது. இப்போ நிலத்தடி நீரை நம்பித்தான் இந்த பயிரிண்ட வளர்ச்சி, பயிர் வளங்களை வந்து நாங்கள் மேலாண்மை செய்யலாம். இப்போ கட்டாயம் நிலத்தடி நீரை வந்து நாங்கள் பாதுகாக்கிறது. அடுத்த நிலத்தடி நீரை வந்து நாங்கள் மேலதிகமாக மேலே எடுக்கல. இப்போ கிட்டத்தட்ட இவ்வளோத்துக்கும் நாங்கள் சும்மா நார்மலாக பேசன் இரிகேஷன், அதாவது பாத்தி முறையில் நாங்கள் தண்ணி விடுறோன்னா யோசிச்சு பாருங்க, இத்தனை ஆயிரம் லட்சம் லிட்டர் எங்களுக்கு தேவையுண்டு. அந்த பிரச்சனை எங்களுக்கு இல்லை. ஏன்னால் நாங்கள் கல்குலேட் பண்ணி ரிப்பிலேயே டொட் டொட்டாக தண்ணியை விடுவோம்.
பசலையோ இல்லாட்டி ஏதாவது யூரியாவை கரைச்சி நாங்கள் அதுக்கு போகணும்னா ஒவ்வொரு பிளான்ஸுக்கு போட்டுட்டு இருக்கல. அது இதை வந்து நாங்கள் ஒரு சிஸ்டமாகவே வெர்டிக்கல் சிஸ்டமாகவே வச்சுருக்கோம். அந்த இதை வச்சு நாங்கள் சக் பண்ணி உள்ளுக்க அனுப்பினா வந்து எல்லா நிற்கிற மொத்த கண்டு புழுக்க எல்லாத்துக்குமே அது சரிசமனாகவும் எல்லாம் போய் சேரும். தாவரங்களோட வளர்ச்சியும் வந்து சீராகவே இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி நீர் வளர்த்து நல்ல இதாக வளரும்.
நீர்ப்பாசனம் பண்ணபடியாக எல்லாரும் அதிக நீரை பயன்படுத்தி தான் செய்யணும்னு இல்லாமல் சொட்டு நீரை வச்சுக்கொண்டே நாங்கள் விவசாயத்தில் முன்னேறலாம்.
பயிருக்கு இந்த நீர்ப்பாசன முறைகள் மூலம் நீரை வழங்கலாம் என்றவுடன் உடனேயே குறித்த நிலத்தில் போய் இந்த திட்டத்தை அமுல்படுத்த முடியாது. அந்த நிலம் தொடர்பாக ஆராய்ந்து அந்த நிலத்துக்கு தேவையான நீர்ப்பாசன திட்டத்தை செயற்படுத்துவது கேட்க சாதாரணமாக இருந்தாலும் நிஜத்தில் மிகப்பெரிய செயன்முறையாக காணப்படுகின்றது.
நாங்கள் வந்து முதலாவது வந்து லேண்டை வந்து எப்படியான லேண்டுன்னு கேட்போம். மண் வந்து என்ன மாதிரியான மண், மண்ணுன்ற கட்டமைப்பு, அதோட வந்து லேண்டுன்ற நீள அகலம், மற்றது வந்து தண்ணி வசதி என்ன மாதிரி இருக்குது, எவ்வளோ அடி ஆழத்தில் தண்ணி இருக்குது, மற்றது வந்து மோட்டார் வந்து அதாவது தண்ணியை வழங்கக்கூடிய தானியங்கி மோட்டரோ இல்லாட்டி வாட்டர் பம்போ இல்லாட்டி கரண்டில் வேலை செய்கிறதோ என்ன மாதிரியான சிஸ்டம்னு சொல்லி கேட்டு அதுக்கு பிறகு நாங்கள் போய் லேண்டை வந்து மெஷர்மெண்ட் பண்ணுவோம். லேண்ட் வந்து சுமார் கால் ஏக்கர், இப்போ அது 4 பரப்பு என்று சொல்லிக்குள்ள தண்ணி வந்து எந்த இடத்துல இருக்குன்னு முக்கியமாக பார்ப்போம். அதை பார்த்து அந்த இடம் எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னு பார்ப்போம். பார்த்து அதுக்கப்புறமா இதுக்கு வந்து என்ன இரிகேஷன் செய்யலாம், இப்போ அது இந்த மண் கட்டமைப்பை பார்த்து தான் அதுக்கு ஒவ்வொரு இரிகேஷனும் இருக்கும். மற்றது வந்து காற்று எந்த பக்கம் அடிக்குதுன்னு பார்ப்போம். மற்றது வந்து வெயில் என்ன மாதிரி இணல் இருக்கா அந்த மாதிரி என்ற ஒரு சிஸ்டத்தை பார்த்து அதன் பிறகுதான் இப்போ நாங்கள் வந்து இதுக்கு வந்து ட்ரிப் இரிகேஷனா, ட்ரிப் அட்ஜஸ்டபுளா, ரெயின் கோஸா, ரெயின் கன்னா, ஸ்ப்ரிங்க்லரா என்ற ஒரு கேட்டகரிக்குள்ளே கொண்டு வருவோம். மெயின் லைன் வந்து எவ்வளோ தேவை, சப் மெயின் எவ்வளவு தேவை, ரெயின் கோஸ் போடணும்னா அதுக்கு என்ன மாதிரி முடியும் என்ற மாதிரி ஒரு எஸ்டிமேட்டை கொடுப்போம். அதுக்கு பிறகு ஃபீல்டில் ஓகேண்டா, இப்போ கஸ்டமருக்கு வந்து அது ஓகே சாட்டிஸ்ஃபையாக இருக்குது, இந்த இரிகேஷன் செய்கிறதால எனக்கு பெனிஃபிட்ஸ் இருக்குது என்றா நாங்கள் வந்து அந்த ஃபீல்டில் இறங்கி அந்த வேலையை செய்து கொடுப்போம்.
2050ஆம் ஆண்டளவில் குடிநீருக்காக மிகப்பெரிய யுத்தங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக ஐக்கிய நாடுகள் சபை எதிர்வு கூறியுள்ளது. மனிதன் உயிர் வாழ நீரானது அத்தியாவசியமான விடயமாக இருப்பதால் நீர் பற்றாக்குறையின் காரணமாக நினைத்து பார்க்க முடியாத இடர்களை சந்திக்கவும் வாய்ப்புள்ளது.
எமக்கும் எம் எதிர்கால சந்ததிக்கும் நீரை பாதுகாத்து வைக்க வேண்டியது நம் ஒவ்வொருவரினதும் தலையாய கடமையாகும்.
வியாபாரம் வந்து இல்லாட்டி காசு உழைக்கணும் வந்து நிறைய செய்யலாம். ஆனால் இப்போ எங்கே இருப்பாங்க, நாங்கள் செய்கிற வேலை வந்து மிகவும் ஒரு கடினமான வேலை தான். கடினமான வேலை என்னன்னு சொல்லணும், ஃபுல்லாக வெயிலுக்கு தான் தெரியும் என்ன. இப்போ நாங்கள் இப்போ தோட்டங்களுக்கு போய்க்கல ஃபுல்லாக வெயிலாக தான் இருக்குது. அதுக்குள்ளே போய் தான் எங்களுடைய ஸ்கின் எல்லாம் பாருங்க, யூவி பட்டு பட்டு எல்லாம் சுருங்கி போய் தான் இருக்குது. இப்போ இந்த தொழில்நுட்ப பாரிய வளர்ச்சிகள் இருக்கல, புதிய தொழில்நுட்பங்கள் வரையக்கல, வேறு வேறு வேலை வாய்ப்புகள் வரைக்கல, யாரும் சாப்பாடு போடுறது? இப்போ நாங்கள் இந்த உலகத்துக்கு இந்த கொரோனா டைமில் வந்து ஒரு பெரிய ஒரு படிப்பு சாப்பாடு தான், உணவு தான் பெரிய பிரச்சனை. பார்த்தீங்கன்னா இப்போ யாழ்ப்பாணத்துக்குள்ள நிறைய சூப்பர் மார்க்கெட், ஃபுட் சிட்டியில் வாரதுக்கு காரணம் என்ன? அந்த அந்த எஃபெக்ட். முதல் கல்யாண மண்டபங்கள் நிறைய இருந்தது. இப்போ கல்யாண மண்டபங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது குறைவு. இப்போ ஃபுட் சிட்டியில் இன்வெஸ்ட் பண்ணினோம் கூட. என்ன காரணம் என்றால் சாப்பாடு, உணவு. என்ன உணவு தேவை நிறைய இருக்குது. உணவு தான் முக்கியம். என்ன நாங்கள் கையில் எங்கள்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு தொழில் வந்து விவசாயம் மட்டும்தான். ஆனால் அந்த விவசாயத்துக்குள்ளே நாங்கள் தொழில்நுட்பத்தை கொண்டு வரலாம். அந்த விவசாயத்துக்குள்ளே தொழில்நுட்பத்தை கொண்டு வரலாம். விவசாயத்துக்குள்ளே இப்போ நாங்கள் இப்போ ஒரு ஒரு பயிரை செய்கிறோம்னா அந்த பயிரை வந்து என்னென்று மேனேஜ் பண்ணுறது, அதோட நோய் நிலைமை என்னென்று கண்காணிக்கிறது, அதுக்கு தேவையானது என்னென்று நான் கொடுக்குறது, அதுலேருந்து எப்படி உச்ச விளைச்சல் எடுக்கிறது, சின்ன நிலங்களை வந்து பயன்படுத்தி எப்படி பெரிய விவசாயங்களை செய்கிறது. ஓகே, அதுக்காக பாரம்பரிய விவசாயத்தை நாங்கள் கைவிடணும் இல்லை. பாரம்பரியத்தோட எங்களோட தொழில்நுட்ப அறிவையும் தொழில்நுட்பங்களையும் பயன்படுத்திக்கல இன்னும் வந்து அது வந்து ஹைப்ரிட் அக்ரிகல்ச்சர் மாதிரி, ஹைப்ரிட் டெக்னாலஜி மாதிரி ஒரு இன்னும் ஒரு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். என்ன.